ஏன்னா இந்த படத்து தயாரிப்பாளரே வந்து விஜய்க்காக தீ குளிக்க ரெடியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படிங்கும் போது இந்த மக்கள் வந்து விஜயை பார்க்கணும். அப்போ மக்களாக தான் மக்கள் மக்களாக வந்து படத்தோட ப்ரொடியூசர் பார்த்தாங்கன்னா உங்களுக்கு நிலமை தானே. ஆக்சுவலி இது சின்ன விஷயம், ஓகேவா? எல்லா மக்களும் படம் பார்க்கணும். இன்றைக்கி சாதா ஒரு படம் பார்த்துட்டு வரணும்னா ஒரு ஆயிரம் ரூபா வேணுங்க. பாப்கார்ன் வாங்கணும், ஐஸ்கிரீம் வாங்கணும், பிள்ளைகள கேட்கும், எல்லாம் கேட்கும். அதெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரித்து எடுத்துகிட்டு வராங்க, ஓகேவா? அது உங்களுக்கு தான் பெனிஃபிட்டு. ஆனால் நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டிய என்ன பெனிஃபிட்டு? ஒம்பது மணி ஷோவுக்கு வந்து நார்மல் டிக்கெட்டு ஷோ வந்து ரேட் கொடுத்து மக்களை பார்க்க வைக்கணும். பட் இந்த மாதிரி பண்ணால் என்ன பண்ணுறது? விஜய் சார் நினச்சா தான் அதை மாற்ற முடியும்னு நினைக்கிறேன். ஆனால் விஜய் சார் செம்ம கடுப்பாக இருப்பாங்க. ஏன்னா ஆனால் வந்து ஒம்பது மணி காட்சிக்கு வந்து இல்லைங்கும் போது மனசு கஷ்டமாக இருக்குது. இது நான் இருக்கப்பட்டவங்களுக்கு ஒரு டிக்கெட்டு, இல்லாத போகிறவங்க ஒரு டிக்கெட்டா? ஆ ஓகேவா? விஜய் சார் வந்து அரசியலில் வராங்க, கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும், கொடிலாம் ஏற்றிட்டாங்க. பட் அவர் நினச்சாருன்னா கண்டிப்பாக திரையரங்கில் வந்து ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுங்களேன். அங்கே வந்து டிக்கெட் வந்து இரநூறுவா தான் ஆக்சுவலாக வந்து எல்லாரும் போய் அங்கே படம் பார்த்துட முடியுமா? எனக்கு பயங்கரமான ஒரு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா கோட் படத்துக்கு வந்து ஒரு எண்பது சதவீதம் வந்து ஃபர்ஸ்ட் ஷோ ஒம்பது மணிக்கு போடுவாங்களா, அதில் ரத்து செஞ்சுருக்காங்க. ஹாய் கைஸ், நான் உங்களை ஆர்டிஸ்மா. எல்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து கோட்டு படத்தோட சில விஷயங்களை பார்த்து எனக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. ஃபஸ்ட் நான் வந்து படம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு எப்போவுமே என் நண்பர் தான் வந்து புக் பண்ணுவார். எனக்கு வந்து ஃபஸ்ட் ஷோக்கு வந்து புக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். ஓப்பனிங் காமிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். அதிலே சம ஒரு மைண்டை உடஞ்சிருச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா கோட் படத்துக்கு வந்து ஒரு எண்பது சதவீதம் வந்து ஃபர்ஸ்ட் ஷோ ஒம்பது மணிக்கு போடுவாங்களா, அதில் ரத்து செஞ்சுருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு எப்படின்னா ரசிகர்கள் நிறையா வந்து மொத்தமாக டிக்கெட் வாங்கிட்டு போவாங்களே, அது வந்து முன் முன் வரல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கல, அந்த மாதிரி வரல அப்படிங்கிற மாதிரி சம்திங்னால இது வந்து விநியோகஸ்தர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த அந்த டிக்கெட்டை வந்து ஒம்பது மணி ஷோக்கு வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் ஷோக்கு வந்து எழுநூறுவா இல்லை எட்டுநூறுவாய்க்கு டிக்கெட்டை வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது வாங்குறதுக்கு ஆட்கள் இல்லை, ஓகேவா, அவ்வளோ சொல்லிட்டு அதுக்கப்புறமெல்லாம் அது எண்பது சதவீதமாக தேட்டரை ஆக்கிட்டாங்க. அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இன்றைக்கி இதெல்லாம் வந்து இப்போ ஓப்பனிங் படம் பார்க்கணுன்னு தான் நினைப்பாங்க. ஓகே, முதல் பாச காட்சியை பார்க்கணுன்னு சொல்லிட்டு போன படம் விஜய் படம்லாம் உங்களுக்கு வந்து நாலு மணிக்கெல்லாம் ஓப்பன் பண்ணாங்க ஃபர்ஸ்ட் ஷோ. சரி வானா ஒம்பது மணிக்குன்னு முடிவு எடுத்தாங்க. இப்போ ஒம்பது மணிக்கு ஒரு சிக்கல் இருக்குன்னா ஒரு இருபது சதவீதம் வந்து வேறு தேட்டர் கார்ப்பரேட் மல்டி திரையரங்கில் வந்து ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுங்களேன். அங்கே வந்து டிக்கெட் வந்து இரநூறுவா தான் ஆக்சுவலாக வந்து எல்லாரும் போய் அங்கே படம் பார்த்துட முடியுமா? எனக்கு பயங்கரமான ஒரு ஒரு டென்ஷன் ஆகுது. இது நான் இருக்கப்பட்டவங்களுக்கு ஒரு டிக்கெட்டு, இல்லாத போகிறவங்க ஒரு டிக்கெட்டா? ஆ ஓகேவா? விஜய் சார் வந்து அரசியலில் வராங்க, கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும், கொடிலாம் ஏற்றிட்டாங்க. பட் அவர் நினச்சாருன்னா கண்டிப்பாக இந்த டிக்கெட் விலையை குறைச்சி எல்லாருமே வந்து அவர் படம் நடிக்கிறார் நடிக்கலையோ, இது வந்து லாஸ்ட்டு படம் அப்படின்ற வெங்கட் பிரபுக்கு நம்ம கோட் படம் லாஸ்ட் படம். பட் இதில் பல நட்சத்திரங்கள் இருக்கிறாங்க, நல்ல ஒரு படமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தோடு நான் பார்க்கணுன்னு நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறோம். இந்த படத்தை பற்றி நிறைய பேசலான் இருக்கேன், நிறையா விஷயங்கள் கேப்சர் பண்ணி வச்சுருக்கேன். யாரும் பேசுகிறாத ஒரு விஷயம் கூட நிறையா இருக்குது. புது புது விஷயங்கள் இருக்குது. படத்துக்குள்ளே என்னென்ன இருக்குது, இப்போ என்னென்ன சஸ்பென்ஸ் இருக்குது, என்னென்ன வரப்போதான் சொல்ல போகிறோம். அப்படி இருக்க நிலமையில வந்து டிக்கெட் வந்து ஆக்சுவலாக ஃபஸ்ட் ஷோ வந்து இல்லைங்கும் போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஓகேவா, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் விஜய் ரசிகர்கள்லாம் எப்படி இருக்கும், ரொம்ப பயங்கரமான ஒரு கோவங்கள் இருக்கும், பயங்கரமாக இருக்கும். நான் ஒரு பத்தே முக்காலுக்கு தான் அது படம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக எங்கள் ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டே முக்கால் தான் ஓப்பனிங் ஷோ போட்டிருக்காங்க. இது என்ன கதை, எப்போ படம் பார்த்து நம்ம எப்போ ரிவ்யூ சொல்கிறது, ஒரே தலை வலிக்கிற மாதிரி இருக்குது ஆக்சுவலாக. அது நான் கேட்டிருந்தேன், ஆக்சுவலாக நான் ஃப்ரெண்டை கேட்டிருந்தேன், ஏற்கனவே சொன்ன மாதிரி புக் பண்ண சொல்லியிருந்தேன். ஓப்பனிங்கே காமிக்கலன்ட்டப்பல மறுநாள் தான் காமிக்கன்னு சொன்னார். என்னடா ஓப்பனிங் காமிக்கலன்னா அவ்வளோ ஃபைவ் கிலோ புக் புக் ஆகிடுச்சா அப்படிங்கிற மாதிரி சந்தோஷம் தான். ஆக்சுவலாக புக் ஆகணும் எனக்கு ஹாப்பி தான், வெரி ஹாப்பி தான். பட் ஆனால் வந்து ஒம்பது மணி காட்சிக்கு வந்து இல்லைங்கும் போது மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு எண்பது சதவீத தேட்டரில் இல்லைன்னா என்ன அப்பா, முந்நூ முந்நூற்றி ஐம்பது திரையரங்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அவ்வளோ திரையரங்குகளை வந்து ரிலீஸ் ஆகுது போகுது படம். பட் இந்த மாதிரி பண்ணால் என்ன பண்ணுறது? விஜய் சார் நினச்சா தான் அதை மாற்ற முடியும்னு நினைக்கிறேன். ஆனால் விஜய் சார் செம்ம கடுப்பாக இருப்பாங்க. ஏன்னா ஒரு நாலு மணிக்கு பார்க்கும் போது விடியகாலை வரணும் போகணும், கண்ணு முழிச்சு வராங்க, ரிசீவ் நடக்குது, ஓகே. ஒம்பது மணி ஷோக்கு வந்து கண்டிப்பாக அந்த டிக்கெட் விலையை கொஞ்சம் கம்மி பண்ணி பார்த்தா எல்லோரும் பார்த்துருக்கலாம், ஏழை மக்கள் பார்த்துருக்கலாம். சில பேர் வந்து எழுபத்தஞ்சி ரூபா டிக்கெட் வந்து நிற்பான். ஓகே, மின் முன்னாடி இருந்தாலும் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் சீட்டில் உட்காந்து விஜயை பார்த்துன்னு சொல்லிட்டு சில பேர் நூற்றி இருபது ரூபா நூறுரூவா டிக்கெட்டு இந்த மாதிரி பல மாதிரி டிக்கெட் இருக்கும். அதெல்லாம் வாங்குறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் ஆன்லைன்லேயே புக் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா பைசா வராமல் இருக்கப்பட்டவங்க பண்ணிடலாம், இல்லாதப்பட்டவங்க என்ன செய்வோம், படம் பார்க்கக்கூடாதா? ரொம்ப வருத்தமாக இருக்குது கண்டிப்பாக. ஓகேவா, இது ரொம்ப எப்படி சொல்கிறது, இருக்க இருக்க அது ஒரு மைனஸாக தோணுது. ஒம்பது மணி ஷோ வச்சுருந்தா அதுக்கப்புறம் பார்த்துட்டு மற்றவங்கள வந்து வந்து வந்தால் அந்த ப்ரொடியூசருக்கும் வருமானம், எல்லாருக்கும் வருமானம். இந்த உல படத்தில் உழைச்சவங்களுக்கு உழைப்பு இருக்குது, லைட் மேன்லேருந்து ப்ரொடக்ஷன் கேமராமேன் எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு ஒரு அவங்க ஃபேமிலி படம் நல்லா ஓடுனுச்சுன்னா அவங்களுக்கு நல்லது தானே. ஓகே, நல்லா செய்வாங்க கொள்வாங்க, எல்லாமே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி சமயத்தில் இது இல்லைங்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது என்ன எண்பது சதவீதம் வந்து திரையரங்குகளை இல்லைன்ட்டாங்க, இருபது சதவீதம் வந்து கார்ப்பரேட் மல்டிப்ளஸ் திரையரங்கில் ஒன்றையும் விடுறேங்கிறாங்க. அது என்ன டீட்டெயில்ஸ்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த தேட்டரில் ஒன்று என்ன இன்னும் இரநூறுவா எனக்கு ஒன்றும் விளங்கலை எனக்கு. ஓகேவா, கார்ப்பரேட்டை ஒழிக்கணும் அப்படி இப்படின்னு சில விஷயங்களை வீடியோஸ்லாம் நிறைய படத்தை திரையங்களை பார்த்துருப்போம். பட் அவங்களுக்கு ஒரு இரநூறுவா டிக்கெட்னா அப்புறம் நமக்கெலாம் டிக்கெட் இல்லைங்கும் போது அது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிங்க. விஜய் சாருக்கு அனுப்பி விடுங்க. ஓகேவா, இது மக்கள் இயக்கம் விஜய் அந்த அந்த கட்சி சம்மந்தமாக ஓகே அங்கே உள்ள குரூப்லாம் உள்ள நிறைய ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா விஜய் சார் நினச்சா இந்த சின்ன மேட்டர் சால்வ் பண்ண முடியும். ஓகேவா, ஏன்னா இந்த படத்து தயாரிப்பாளரே வந்து விஜய்க்காக தீ குளிக்க ரெடியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படிங்கும் போது இந்த மக்கள் வந்து விஜயை பார்க்கணும். அப்போ மக்களாக தான் மக்கள் மக்களாக வந்து படத்தோட ப்ரொடியூசர் பார்த்தாங்கன்னா உங்களுக்கு நிலமை தானே ஆக்சுவலாக. ஓகேவா, அதனால தான் பேசுகிறேன். கண்டிப்பாக இது வந்து லைக்கா ப்ரொடக்ஷனாக அவங்களுக்கு போய் சேர்ந்துருந்தேன். ஆக்சுவலாக சேர்ந்துட்டு மற்ற ப்ரொடியூசருக்கும் சேரணும், உதயநிதி ஸ்டாலினுக்கும் சேரணும், ஓகேவா? சன் பிக்சர் எல்லாருக்குமே சேரணும், க்ரீன் க்ரீன் ஸ்டூடியோ எல்லாருக்குமே போய் சேரணுங்க. மெசேஜ் கண்டிப்பாக எல்லாருக்கும் போய் ஷேர் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்களும் ஷேர் பண்ணி விடுங்க. இது விஜய் வரைக்கும் போகட்டும், விஜய் முடிவு எடுக்கட்டும். இது சின்ன விஷயம், ஓகேவா? எல்லா மக்களும் படம் பார்க்கணும். இன்றைக்கி சாதா ஒரு படம் பார்த்துட்டு வரணும்னா ஒரு ஆயிரம் ரூபா வேணுங்க. பாப்கார்ன் வாங்கணும், ஐஸ்கிரீம் வாங்கணும், பிள்ளைகள கேட்கும், எல்லாம் கேட்கும். அதெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரித்து எடுத்துகிட்டு வராங்க, ஓகேவா? அது உங்களுக்கு தான் பெனிஃபிட்டு. ஆனால் நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டிய என்ன பெனிஃபிட்டு? ஒம்பது மணி ஷோவுக்கு வந்து நார்மல் டிக்கெட்டு ஷோ வந்து ரேட் கொடுத்து மக்களை பார்க்க வைக்கணும். கண்டிப்பாக அந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. வெறித்தனமாக இருக்கும்னு நினைக்கிறேன் படம். ஓகே, படத்தை பற்றி நிறைய பேசுவோம், சுவாரஸ்யமாக பேசுவோம், நிறைய விஷயங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக கேட்போம். கோட் படத்தை பற்றி நான் பேசிக்கிட்டே இருக்கலாம். ஓகே, நிறைய விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்காக நான் பேசுகிறேன். நான் உங்கள் இஸ்மாயில், ஓகே, உங்கள் ஆக்டர் இஸ்மாயில். நீங்களே நான் இல்லை. ஓகே, இன்னும் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நல்ல வீடியோ இல்லை, அடுத்த வீடியோ சந்திப்போம். இன்னும் நிறைய படம் ரிவ்யூ குரூப் போட வேண்டியிருக்குது. அதையும் முடிச்சுட்டு அப்படியே காரசாரமாக நம்ம போட்டு படத்தை பற்றி பேசுவோம். இந்த மெசேஜை கொண்டு போய் சேருங்க, ஓகேவா? இந்த இன்னும் நாள் இருக்குது, அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகுது. பட் ஆனால் அந்த எண்பது சதவீதம் இல்லைங்கிறது வந்து நீங்கள் எல்லாம் விஜய் ரசிகர் மற்ற எல்லாம் சேர்ந்தால் தான், அஜித் ரசிகரும் சேர்ந்தால் மட்டும்தான் இது வந்து எல்லாருக்குமே உள்ள ஒரு படம், என்டர்டைன்மெண்ட் படம். நீங்கள் எல்லாம் சேர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒம்பது மணி ஷோவை எண்பது சதவீதம் வந்து அவங்க காசு குறைச்சி ரிலீஸ் பண்ணலாம். இந்த விஜய்க்கு அனுப்பி விட்ருங்க, ஓகேவா? சரி, நீங்கள் அனுப்புறீங்க இல்லைங்களா? கமெண்ட் போல யார் கமெண்ட் பண்ணுறீங்க, விஜய் ரசிகர் எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு நான் பார்க்க போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பில்லை தட்டி விட்ருங்க. மெயினாக விஜய் சாருக்கு அனுப்பிடுங்க. பாய்.